வணக்கம். ஆதியூர் கிளை கூட்டம் போயிருந்தோம். கிளை கூட்டம்னா என்னன்னா, மாற்றுத்திறனாளி சங்கம் இருக்கும். அந்தந்த ஊர்லேயும் ஒரு ஒரு கூட்டம் போட்டு அங்கே ஒரு அஞ்சு பேர்த்த வந்து தேர்ந்தெடுக்கணும். தலைவர், துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர், உதவி செயலாளர்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு பேர்த்த தேர்ந்தெடுக்கணும். அதுக்காக தான் ஆதியூர் கிளை கூட்டம் போயிருந்தோம். அங்கே போயிட்டு கிளை கூட்டம் முடிச்சுட்டு மாற்றுத்திறனாளிக்கு தினம் நூறு நாள் வேலை கொடுக்க வேண்டிய அந்த ஃபார்ம் சிக்ஸு எழுதி கொடுத்துட்டு கிளை கூட்டத்தை முடிச்சுட்டு தலைவர், துணைத் தலைவர், செயலாளர்
உட்காருங்க, நிக்க. நாங்க எல்லாம் கவரம் சுத்தமா. இப்படி எடுங்க, இப்படி எடுத்தா உங்களுக்கு கௌரவம். அப்படி என்ன எடுங்க, அப்படி எடுங்க.
ஆ,
தேர்ந்தெடுத்துட்டு அவங்க
எல்லாம்
எல்லாம் தெரியுது
கையில்
கௌரவம்.
எல்லாம்.
அந்த ஊரினுடைய பொறுப்பு அவங்க அஞ்சு பேர்த்து கையில் தான் இருக்கும்.
ஆ ஆ.
என்ன குறையினாலும் அந்த ஊர் மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த ஐந்து பேரும் தான் கேட்கணும். அந்த அஞ்சு பேரோட நேம் தான் இங்கே இருக்கிறது.
இந்த இந்த மாதம் இல்லை, அடுத்த மாதம் தான் முகாம். சொல்லிடுங்க. அப்போ யாராவது உங்களுக்கு கேட்டால் கூட ஆ ரெண்டாவது மாதத்துல உண்டு.